அனைவருக்கும் வணக்கம். கந்தப்பு கிரிதரன், திரு இல்லம், கன்பெல்லை வீதி, கரவெட்டி வடக்கில் வசித்து வருகிறேன். J364இல் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக இந்த கனொலியில் பதிவிடுகின்றேன். எல்லோரும் கேட்டு எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். திரு இல்லம் கன்பெல்லை கரவெட்டி வடக்கில் J364இல் 35 வருடமாக எமது முன்னாள் வைத்திய கலாநிதி மாவட்ட வைத்திய அதிகாரி கதிரவேல் பிள்ளையான் காலத்திலிருந்து அந்த வீட்டில் அவர் என்னை இருத்தி வசித்து வருகின்றேன். அவர் இயலாமை நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் 2009 அவர்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளேன். அதற்கு பிறகு நான் அங்கே தான் இருந்தேன். சமீபத்தில் 2023ஆம் ஆண்டு எனது தாயாரை யாழ்ப்பாணம் ஏற்றி கொண்டு சென்ற தருவாயில் பிபிடி எக்ஸ்பிரஸ் பலூன் பஸ்ஸுடன் மோதி எனது வலது காலை இழந்து ஒற்றை காலுடன் எனது வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். நான் இருந்த வீட்டில் என்னை நெல்லியடி போலீஸ் பொறுப்பு அதிகாரி நான் வைத்தியசாலையில் கடமையில் இருந்தபோது தொலைபேசியில் என்னை அழைத்து தொலைபேசி இலக்கம் 071 85 91 326 நம்பர் இதண்டு வீட்டிற்கு வருமாறு கூறினார்கள். நான் ஆட்டோவில் வந்து இறங்கிய போது அவர்கள் என்னை கதவையும் திறந்து வீட்டையும் திறந்து கொண்டு போட்டு அவர்களுடன் சம்பத் என்ற போலீஸும் ஜெகா என்ற போலீஸும் ஆட்டோவில் தான் வந்தவர்கள் என்னை கதிரையில் தள்ளி, வீடு விற்பனையாகிவிட்டது, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறுமாறு சொன்னார்கள். நான் சொன்னேன், இது சார் நான் 35 வருட காலமாக இருக்கிறேன், நீங்கள் இப்படி செய்வது பிழை, இது சிவில் கேஸ் சார், அங்கே விடுங்கன்னு சொல்ல என்னை கதிரையில் தள்ளி காலில்லாத என்னை கடுமையாக எல்லாம் பேசி அச்சுறுத்தி, நீ போலீஸுக்கு வர இயலாது, வந்தால் உன்னை கஞ்சா கேஸில் உள்ளுக்கு தள்ளுவேன் என்று சொல்லி என்னை கதிரையோடு எல்லாம் அலாக்காக ஆட்டி இழுத்து அதை வீதியால் போனவர்கள் முன்விட்டார்கள். அவன் வீட்டு உறவினர்கள் எல்லாம் இருந்தவர். எனது சமாதான காரியாலயத்தையும் அதே வீட்டில் தான் வைத்துள்ளேன். அந்த போர்டு எல்லாத்தையும் பிடுங்கி எறிந்து எனது அங்கே குடியிருந்த எனது உடுப்புகள், பெட்டுகள், எனது நகைகள், பணங்கள் எல்லாத்தையும் அவர்கள் அந்த இதில் எழுதுகிறார். நான் சொன்னேன், இது பிழையான இதென்று சொல்லி போட்டு போலீஸ் சொன்னார், நீங்கள் இந்த வீட்டை விட்டு வேண்டினவர்களை சொன்னார்கள் போக வேண்டாம் என்று சொல்லி, நீங்கள் உங்களோட சாமானை கொண்டாங்கோ, வேறு நீ ஒன்றும் செய்யலான்னு சொல்லி போலீஸ் போனதன் பிற்பாடு அந்த வீட்டினுடைய கதவை இவர்கள் சாமான் எடுக்க போனதன் பிரகாரம் அந்த வீட்டினுடைய எல்லா திறப்பும் என்னிடம்தான் உள்ளது. நான் எனது நண்பனிடம் தொலைபேசி அழைப்பில் சொல்லிவிட்டு ஓடி வந்து மோட்டார் பைக்கில் ஏறி எஸ்பி பருத்தித்துறையில் இருக்கிறார். அவருடைய காரியாலயத்துக்கு சென்று அங்கே முறைப்பாடு செய்துள்ளேன். அப்போது அவர்கள் இப்போது இரவாகிவிட்டது, நீங்கள் விடியற் காலமையில் இங்கே வாருங்கள், 9 மணியிலிருந்து 5 மணி மட்டும்தான் காரியாலய நேரம் என்று சொன்னார்கள். நான் திரும்பி வந்து அந்த வீட்டில் உள்ள ஏண்டா வந்த என்று என்னை எல்லாம் அச்சுறுத்தி அவர்கள் எல்லாம் பேசிவிட்டு காலில்லாத என்னை தலையிலும் காலிலும் அவர்கள் தாக்கினார்கள். தாக்கிவிட்டு என்னை வெட்டினார்கள். நான் அதை எனது சிநேகத்திடம் கூறி வைத்தியசாலை சென்று அங்கே வைத்தியம் எடுத்து கொண்டிருந்த வேளையில் போலீசார் அங்கே முறைப்பாடு வைத்தியசாலை போலீசார் அங்கே இருந்த சமயத்தில் அவர்கள் இப்படி ஒரு கேஸ் வந்துள்ளது, நெல்லியடியில் தான் பிரச்சனை என்று எனக்கு வெட்டு விழுந்தது காரணம் நெல்லியடி போலீஸ் அதிகாரி தான் இதற்கு பொறுப்பு. நான் அப்போ சொன்னான் இப்படி வீடு செய்ய இயலாது என்று சொல்லி லோயரோட கதைக்க அவர் சொன்னவர், நீங்கள் மனித உரிமை ஆணைய கனகராஜ் சாருடைய நம்பரும் தந்து எஸ்பியினுடைய இதையும் தந்து நீங்கள் அவர்கள் சொன்னார்கள் நாளைக்கு தான் வருமோ என்று சொல்லி. இது ஒரு அபாரமான வேலை. அங்கவீனமுற்ற எனக்கு இப்படி நடந்ததை நினைச்சு நான் வேதனை அடைகிறேன். அவர்கள் இதை என்ன தான் வெட்டினு போலீஸில் வந்து தண்டு என்னுடைய வீட்டில் அப்பாவுக்கு 85 வயசு, அம்மாவுக்கு 79 வயசு. அங்கே போய் நான் 11ஆம் தேதி வைத்தியசாலையில் வெட்டுப்பட்டு கிடக்கிறேன். 13ஆம் தேதி அம்மாவை வந்து விரட்டினார்களாம். சுப்பிரமணியன் சோமாவதிக்கு உங்களோட மகன் அடிச்சிருக்கிறார்கள், சட்டை கிழிச்சு நீங்கள் போலீஸுக்கு வர வேணுமென்று அவர்கள் ஏலாவாளியை எனக்கு போனில் சொன்னார்கள். இப்படி தம்பி பிரச்சனையாமன்று நான் லோயரை கேட்டபோது நீங்கள் தானே சம்மந்தப்பட்டீங்கள், அம்மாவை இதுக்கு ஏன் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் சொல்லி எனது டிக்கெட்டை வெட்டி வந்து லோயருடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்றேன். அங்கே அவர்கள் சொன்னார்கள் போலீஸ் அதிகாரி இல்லை, சப் போலீஸ் அதிகாரி தான் இருந்தால் அவள் விசாரிச்சு போடு, உங்களுக்கு ஒரு கேஸும் இல்லை என்று சொல்லி சொன்னார். உண்மையாக நான் உங்களை மன்றாடி இந்த நியூஸ் வாயிலாக கேட்கிறேன். இப்போது புதிதாக வந்த ஜனாதிபதி அனுரகுமார ஐயா அவர்கள் இதை கவனத்தில் எடுத்து எனக்கு உரிய நீதியை பெற்று தரும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நான் அந்த வீட்டில் இருந்தபோது போலீசாருடன் தர்க்கப்பட்ட நேரம் போலீசார் என்னை காலில்லாத என்னை இழுத்து அந்த கதிரையோடு விழுத்தி பிரச்சனைப்பட நான் சொன்னேன், சார் எனக்கு கால் இல்லை, நீங்கள் ஒரு அங்கவீனமுற்றவர்களை இப்படி செய்ய இயலாது, நீங்கள் இப்படி செய்தால் இது பாரதூரமான நடவடிக்கை, இது சிவில் கேஸ், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள்னு சொன்னால் அவங்க 1.5 கோடியை கொடுத்துட்டு வெளியில் நிற்கிறதோ, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தால் உன்னை கஞ்சா கேஸில் வச்சு உள்ளுக்கு தள்ளுவேன் ரெண்டு பேர்கள் முறைப்பாடு எல்லாம் சொல்லி என்னை பலாக்காரமாக சாமான்களை எல்லாம் அவர்களும் சேர்ந்து அந்த வீட்டுக்காரரும் சேர்ந்து போலீசாரும் சேர்ந்து எறிந்து என்னுடைய அகில இலங்கை சமாதான நீதவான் போட்டையும் பிடுங்கி வெளியில் எறிந்தார்கள்.
அதே நேரம் என்னுடைய ஃபோனில் அவர் போலீசார் செய்ததை நான் போட்டோ எடுக்க அவர் என்னை பறித்து அதையும் டிலீட் பண்ணியுள்ளார். என்னுடைய பழைய ஃபோன் என்ற நாடி அந்த இது ஃபுட்டேஜ் அதில் வரவில்லை. இப்படி எனக்கு இப்படி இந்த அநீதி, என்னுடைய படுக்கை உடுப்புகள், நான் போடுகின்ற உத்தியோகத்துக்கு போடுகின்ற உடுப்புகள், இந்த எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து எறிந்தார்கள். இது ஒரு அங்கவீனமான ஆட்களுக்கு செய்யக்கூடிய செயல் அல்ல. நான் இது முறைப்பாடு செய்தேன். அந்த வீட்டுக்காரருக்கு சொன்னேன், இது நான் அப்படி என்றால் நீங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறீங்கள் வேண்டுறேன்னு எனக்கு தெரியாமல் அவர்கள் வித்துள்ளார்கள். இதன் சம்பந்தமாக போலீசாரினால் தான் நான் எஸ்பி ஐயாவிடம் முறைப்பாடு செய்ய போய் இரவு போல் வர இந்த வெட்டு விழுந்தது. எனக்கு இந்த போலீசாருடன் உடந்தையுடன் தான் இது நடந்தது என்பதை நான் ஊர்ஜிதமாக சொல்கின்றேன். இது ஒரு சிவில் கேஸ் 66வது சட்டத்தின் மூலம் அவர்கள் இப்படி செய்ய வேண்டும் என்ற போலீசார் அவர்களிடம் காசை வேண்டி என்னை இப்படி இதண்டு இது சம்பந்தமாக எஸ்பி ஐயாவிடம் டிஎஸ்பி ஐயாவிடம் முறைப்பாடு செய்துள்ளேன். நான் அங்கவீனம் இல்லாத நான் இந்த பிரச்சனை நேரத்திலும் இந்த வெட்டுகளை வேண்டி ஆட்டோவில் 3 சில் வாகனத்தில் சென்றேன். அவர்கள் இதற்குரிய எந்த ஒரு விளக்கமும் எனக்கு தரவில்லை. நான் மனித உரிமை குழுவுக்கும் இது சம்பந்தமாக அறிவித்துள்ளேன். அவர்கள் தான் சொன்னார்கள், இந்த எஸ்பிஐட்டையும் டிஎஸ்பி ஐயாவிட்டையும் இதை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி இப்போ வந்த புதிய ஜனாதிபதி ஐயாவுக்கும் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கின்றேன். இதை கவனத்தில் எடுத்து எனக்கு ஆவணம் செய்து உங்களை பணிவாக வேண்டுகிறேன்.